ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே நம் நினைவிற்கு வருவது அம்மனுக்கு ஊற்றக்கூடிய கூழ் தான். இந்த கூழுக்கு பிரியமான தெய்வம் யாருன்னா அம்மன் தான். அம்மனுக்கு பிடிச்சமான பொங்கலையும் வைத்து கூழும் ஊற்றி அம்மனை வழிபடுவாங்க பக்தர்கள். அப்படி ரொம்பவே ஸ்பெஷலான மாதம்தான் ஆடி மாதம். அதுலேயும் ஆடி கிருத்திகை, ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு அப்படின்றது ரொம்பவே விசேஷமான நாட்கள். ஆடி பெருக்கு தான் இப்போ வரப்போகுது. இந்த ஆடி பெருக்கை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஆடி பெருக்கு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பெருக்கில் எந்த பொருளை வாங்கினாலும் அது வந்து பெருகும் அப்படின்றது மக்களுடைய நம்பிக்கையாகவே இருக்குது. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா சங்க நூல்களில் பெண்கள் நதிகளுக்கு விழா எடுத்திருக்காங்க. நதியை ஒரு கன்னி பெண்ணாக நினச்சி வணங்கிட்டும் வந்திருக்காங்க. இதில் சப்த கன்னிகளுக்கான வழிபாடு அப்படின்றது அன்றைய காலகட்டத்தில் ரொம்பவே விசேஷமாக நடந்திருக்குது. ஆடி பெருக்கு அன்னைக்கு காவிரி ஆற்றங்கரைக்கு போக முடியாதவங்க வீட்டிலே வழிபட்டு காவிரி அன்னையை வழிபட முடியும். விவசாயம் செழிப்பதற்கு தேவையானது நீர். அதனால் நீரை போற்றும் விதமாக நதிகள் அனைத்தும் புனிதம் மிக்கவை அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதனால தான் அவற்றுக்கு வருடத்தில் ஒரு முறை வழிபாடுகள் செய்யறதுக்கும் அவர்கள் ஒரு ஏற்பாட்டை செஞ்சாங்க. அப்படி நதி தாயை வழிபடும் முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்று தான் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி வரும் ஆடிப்பெருக்கு நிகழ்வு. இந்த விழாவானது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நதிகளின் கரையோரங்களில் நடத்தப்படுது. குறிப்பாக காவிரி கரையோர மாவட்டங்களில் ஆடிப்பெருக்கு விழா வந்து ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடக்கும். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெருக்கெடுத்து ஓடி வரும் அந்த புது வெள்ளம், புது நீர் வரும்போது சுமங்கலி பெண்கள், குறிப்பாக புதுமண பெண்கள் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளுவாங்க. கன்னி பெண்கள் மஞ்சள் கயிற்றை சுற்றி கொள்வது, நல்ல வரன் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக் கொள்வதும் இந்த ஒரு நாளில் விசேஷம். சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சி வேண்டி கொள்வாங்க. இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கிற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி சக்தியே இருக்குது. அதாவது ஆடி மாதம் என்பது கடக மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கடக ராசியில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு பூசம் நட்சத்திரத்தை விட்டுட்டு ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு சூரியன் மாறுவாராம். அந்த சனி நட்சத்திரத்தை விட்டுட்டு புதன் நட்சத்திரத்திற்கு சூரியன் வரும்போது அது ஒருவித சக்தியை கொடுக்கும். அதனால தான் இந்த நாட்களில் மேற்கண்ட சடங்குகளை செய்ய வேண்டிய பழக்கத்தை நம்முடைய முன்னோர்கள் ஏற்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆடி பெருக்கில் நல்ல நேரம் பார்த்து சுமங்கலி பெண்கள் தாலி கயிறை மாற்றுவது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும் அப்படின்றது நம்பிக்கை.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.